ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எக்ஸாம் இல்லாமல் தான் அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 34,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் வரைய சேலரி வந்து வேரி ஆகும். Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 8 மார்ச்சுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. 38 மாவட்ட வரையும் அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். உங்களுக்கே தெரியும், மாவட்ட வாரியாக வந்து உங்களுக்கு தமிழ்நாடு அரசுலேருந்து ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு விட்டுருந்தாங்க, கள்ளக்குறிச்சி மாவட்டம், ஸோ திருவள்ளூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், தேனி மாவட்டம், ஸோ தூத்துக்குடி மாவட்டத்துக்குலாம் விட்டுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வந்து விட்டுருக்காங்க. 38 மாவட்ட வரையும் அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு விண்ணப்பிக்கும் பணியின் பெயர் இடத்துல எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து உங்களோட நேமு, தகப்பனார் பெயர், ஸோ பிறந்த தேதி, வயது, ஸோ விண்ணப்பிக்கும் பணியின் பெயர், உங்களோட கல்வி தகுதி, ஜாதி, ஆதார் எண், ஸோ ஃபோன் நம்பர், ஸோ அதுக்கப்புறம் முன் அனுபவம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட முகவரியிலேருந்து எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. எக்காரணத்துக்கு ஒன்றும் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்காதீங்க. நேர்காணல் போது தான் வந்து நீங்கள் வந்து அசல் ஆவணங்களை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் இணைச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் இல்லைனா வந்து நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இணைச்சி நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ செங்கல்பட்டு மாவட்டம், இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து ஸோ நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பாருங்கள், விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 8 மார்ச் தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. ஈவினிங் 5:45 நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து டேரெக்டாக நேர்காணல் மட்டும் தான் வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள், மொத்தமாக 5 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா சித்தா மருத்துவ அலுவலருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் BSMS வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 34,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து யுனானி மருத்துவ அலுவலருக்கு வந்து பாருங்கள், BUMS வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கும் 34,000 ரூபாய் சேலரி. அடுத்து வந்து பாருங்கள், மருந்தாளுநர் ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் டிப்ளமோ இன் இன்டெகிரேட்டட் ஃபார்மசி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். நாள் ஒன்றுக்கு உங்களுக்கு வந்து 750 ரூபா சேலரி வந்து வரும். அடுத்து வந்து மருந்து வழங்குபவர் டிஸ்பென்சர் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் டிஃபார்ம் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். அப்படின்னா இன்டெகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கும் 750 ரூபா உங்களுக்கு வந்து இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள், மல்டி பர்பஸ் ஒர்க்கர் கேட்டகரி. இதுக்கு வந்து நீங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 300 ரூபா ஒரு நாளைக்கு உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளிகேஷனுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த மாவட்டம் உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.